எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Thiruvidaimarudur சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. உயர்கல்வித்துறை அமைச்சரும் திருவிடைமருதூர் தொகுதி எம்எல்ஏவுமான கோவி செழியன் இதனை வழங்கி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியின் முன்னாள் உறுப்பினர் ராமலிங்கம், திருப்பனந்தாள் ஒன்றிய குழு துணைத் தலைவர் கோகா அண்ணாதுரை, திருவிடைமருதூர் ஒன்றிய பெருந்தலைவர் சுபா, கும்பகோணம் தாசில்தார், திருவிடைமருதூர் தாசில்தார் மற்றும் திருவிடைமருதூர் ஒன்றிய குழு துணைத் தலைவர் பத்மாவதி கிருஷ்ணராஜ் மற்றும் திருவிடைமருதூர் பேரூராட்சி துணைத் தலைவர் உள்ளிட்ட ஏராளமான மக்கள் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் திருவிடைமருதூர் தாலுகா மற்றும் கும்பகோணம் தாலுகாவில் உள்ள நரசிங்கன்பேட்டை, துகிலி, கஞ்சனூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களிலிருந்து பயனாளிகள் வந்து மூன்று சக்கர சைக்கிளை பெற்றுச் சென்றனர்.
மக்கள் பணியிலும் சட்டமன்ற உறுப்பினர் பணியிலும் என்னுடைய பணியிலும் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணனுடைய பணியிலும் ஒரு இணைப்பு பாலமாக இருந்து பணியாற்றி வருகிற நம்முடைய அன்பிற்கினிய அண்ணன் அண்ணா நம்பி அவர்களே, மிக சிறப்பான முறையில் வாழ்த்தி இருக்கக்கூடிய பேரூராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவர் பாசத்திற்கு மரியாதைக்குரிய பேரூர் உலக செயலாளர் அண்ணன் சுந்தர ஜெயபால் அவர்களே, உங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து இருநூறு பேருக்கு பதிவு செய்து நூறு வண்டிகள் வந்த காரணத்தால் உடனடியாக வழங்க வேண்டும் என்று இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினரிடத்திலும் அண்ணன் சுந்தர ஜெயபாலிடத்திலும் அருமை அண்ணன் அம்பிகாவிடத்திலும் மாவட்ட குழு உறுப்பினர்கள் அண்ணன் சரவணன் பாலகுரு அண்ணன் சொன்னார்கள், ஒரு நாள் தள்ளி போனாலும் பரவாயில்லை, நீங்கள் திருநெல்வேலி நிகழ்ச்சியை முடித்துவிட்டு காலையில் வந்து விடுங்கள், கொடுத்து விடலாம் என சொன்னார்கள். ஏதோ சொல்வதற்கு காரணம் இருக்கும் என்றுதான் அண்ணன் சொன்னால் கட்டுப்பட வேண்டும் என்று ஒத்துக்கொண்டேன். ஆனால் அன்றைக்கு நடந்திருந்தால் கூட இந்த விழா இவ்வளவு பெரிய சிறப்பாக இருந்திருக்குமோ இல்லையோ, அந்த விழா சிறப்பாக நடக்க எல்லா நிலையிலும் துணை நின்று பணியாற்றிய ஒன்றியத்துடைய பெருந்தலைவர் சுபா திருநாவுக்கரசு அவர்களுக்கும் திருப்பனந்தாள் ஊராட்சி ஒன்றியத்துடைய துணை பெருந்தலைவர் அண்ணன் கோகா அண்ணாநம்பி அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை, பாராட்டுகளை, வாழ்த்துக்களை உங்கள் எல்லோர் சார்பாக தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் அண்ணன் சொன்னதை போல அண்ணனை மறந்து எந்த அண்ணனை நினைப்பது? இந்த தொகுதியில் இரண்டாயிரத்தி பதினொன்னில் ஒரு பேச்சாளராக வளம் வந்தானால் மாண்புமிகு அமைச்சர் சோழமண்டல காவலர் ஐயா கோசி மணி அவர்களால் இதே தஞ்சை மாவட்டத்தில் ஒன்றுபட்ட மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு பேசி கூட்டம் பேசி மறுநாள் மறுநாள் அடுத்த மாவட்டங்களுக்கு செல்கிற அந்த பிரச்சார தூதுவனாக இருந்த நான் என்னைக்கு நினைவிருக்கிறது. அம்மன்குடி அண்ணன் கரும்பாயிரம் நம்முடைய நடார் பக்கத்தில் வயலில் அப்பொழுதெல்லாம் பொதுக்கூட்டம் என்று சொன்னால் கோடை காலத்தில் வயலில் தான் பந்தல் போட்டு அதை மணலை எரித்து கீழே உட்கார்வது, நாற்காலி உட்கார்வது பசுமையாக நினைவிருக்கிறது. சட்டக்கல்லூரி மாணவராக படித்த பொழுது பேச்சாளராக வந்து இரண்டாம் கட்டளை நடார் பக்கத்தில் கூட்டம் பேசி மறுநாள் இங்கிருந்து சென்ற நினைவு ஒரு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் எனக்கு நினைவு இருக்கிறது. கொறடாவாக வருவேன், மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சராக வருவேன் என்றெல்லாம் எண்ணாமல் ஒரு தலைவின் மீது கொண்ட ஈடுபாடு, ஒரு கொள்கையின் கொண்ட ஈடுபாடு, படிக்கும் காலத்திலிருந்து தந்தைகள் இரத்தம் என் உடலில் ஓடிய காரணத்தில் அதில் இருந்த விசுவாசம், அவருடைய வளர்ச்சி ஒரு தொண்டனையும் உயர்கல்வித்துறை அமைச்சராக ஆக்க முடியும் என்பதை தமிழ்நாடு முதலமைச்சர் நிரூபித்திருக்கிற தொகுதி இந்த திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதி. அதற்காக தான் என்னுடைய அண்ணன்மார்கள் அருமை அண்ணன் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் வந்திருக்கிறார். ஒரு ஒரு பதவியிலிருந்து அந்த பதவி இல்லாத நிலையில் என்ன மனநிலைக்கு உள்ளாகும் என்பது நமக்கு பலருக்கும் தெரியும். இயற்கை தான். இப்பொழுது கூட உள்ளாட்சி அமைப்புகளின் பதவி நீட்டிக்கப்படுமா, சிறப்பு அதிகாரி வருவாரா, அல்லது முதலமைச்சரே இவர்களுக்கு இன்னும் அடுத்த தேர்தல் வரை நீட்டிப்பு தருவார் என்றெல்லாம் பேசும் பொருளாகி இருக்கிறது. ஒரு சாதாரண வார்டு மெம்பர் பதவியிலிருந்து ஒன்றிய பெருந்தலைவரிலிருந்து அந்த பொறுப்பிலிருந்து விலகுகிற பொழுது அல்லது அந்த பதவி போகிற பொழுது அதிலிருந்த சௌரியங்கள், வணக்கங்கள், கோப்புகள், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, நாற்காலி, டேபிள், ஒரு பெல்லடித்தால் வருகிற அந்த அழைப்பு, இவைகளெல்லாம் அந்த பதவியின் பொருட்டு நமக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரங்கள் மற்றவர்களை விட நமக்கு கூடுதல் சிறப்பு. அந்த பொறுப்பு இல்லாத நிலையிலும் ஒரு மனிதன் எப்படி பொது வாழ்வில் இருக்க வேண்டும் என்று தமிழகத்திலேயே இந்தியாவிலேயே பதவி இருந்தாலும் இல்லை என்றாலும் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு உதாரணம் சொல் என்று நாளை காலை தளபதி என்னை அழைத்து ஒரு பெயரை சொல்லு என்று சொன்னால் நான் முதலில் சொல்லுகிற பெயர் சேராமலிங்கம் எம்பி, சேராமலிங்கம் எம்பி, சேராமலிங்கம். எதற்காக என்று சொன்னால் எல்லோருக்கும் அவர்தான் தாய் பறவை. சோழமண்டல காவலர் ஐயா கோசி மணி இருந்தார், எல்லோரையும் அரவணைப்பார். உயர் பொறுப்பில் இருப்படி பார்த்து சிரிப்பா பேசுவார். சாதாரண தொண்டனை அழைத்து ஏன் ரொம்ப நேரமா நிற்கிறாங்க, விரல் தான் பேசுவாங்க. அந்த விரலுக்கு கட்டுப்படுற சக்தி தஞ்சை மாவட்டத்தில் உண்டு. நான் அறிந்தவரை அந்த விரலை தான் ஆட்டுவாருங்க, ஆயிரம் சக்தி உண்டு. அந்த மனிதனுடைய செல்ல பிள்ளையாக, மூத்த பிள்ளையாக அந்த குடும்பத்தில் எது நல்லது கெட்டது நடந்தாலும் தன்னுடைய மனைவியிடம் கூட தன்னுடைய மகன்களிடம் கூட ஐயா கோசிமணி கலந்து பேசினார் என்று தெரியாது. ஆனால் மூத்த பிள்ளை ராமலிங்கத்தை கலக்காமல் ஐயா கோசிமணி வீட்டில் எதுவும் நடந்ததில்லை. அப்பேற்பட்ட நம்பிக்கைக்குரிய மாமனிதராக. எனவே இவர்கள் பேர் எல்லோரும் ஒன்று கூடி இந்த விழாவை இன்றைக்கு சிறப்பாக நடத்துகிறோம் என்று சொன்னால் அவர்